தேவனுடைய சத்தத்திற்கு கர்த்தருடைய பிள்ளை கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் பெறுகிறான். பாருங்கள், யோபு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த ஓர் மனிதனாக காணப்பட்டதினால் பிசாசு அவரை நெருங்க முடியவில்லை. ஆபிரகாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த போது பூமி தாங்க கூடாத அளவு ஆசீர்வாதம் பெற்றான். நாமும் கீழ்ப்படிந்தால் பிசாசின் கிரியைகள் நம்மிடம் செல்லாதே போகும். அவன் நம்மை விட்டு ஓடிப் போவான். ஒரு முறை ஒரு மான் தன் குட்டியை பார்த்து, நீ எங்கும் போகாதே, நமக்கு அநேகம் எதிரிகள் இருக்கிறார்கள், கவனமாக இரு, நான் போய் வருகிறேன் என்றது. தாய் சென்றவுடன் குட்டி மான் வெளியே போய் பார்த்துவிட்டு, அம்மா போக வேண்டாம் என்று சொன்னார்களே என்று வேகமாக திரும்பி வந்துவிட்டது. மறுபடியும் மனம் பொறுக்கவில்லை. வெளியே போவதும் வருவதுமாக இருந்தது. தூரத்தில் பச்சையாக தெரிகிறதே, கொஞ்சம் சற்று தள்ளி போய் பார்ப்போம் என்று போனது. சிங்கம் கவ்விக் கொண்டது. மானை தன்னுடைய எல்லைக்கு கொண்டு போன பின் நரியை பார்த்து, நரியாரே, நான் குளித்து விட்டு வருகிறேன், மானை சாப்பிடாமல் பார்த்து கொள்ளும் என்று கூறிவிட்டு போனது. நரிக்கு வந்தது சோதனை. மானை பார்த்தது சாப்பிட ஆசை. ஆனால் கட்டளையை மீறக்கூடாது. மனம் பொறுக்கவில்லை. ஒரு முடிவுக்கு வந்தது. பொறுத்தது போதும். பொங்கி எழுந்து மானின் காதை கடித்துச் சுவைத்து அமைதியாக இருந்தது. சிங்கம் பசியோடு வந்தது. ஆனால் மானின் ஒரு காதை காணாமல் திகைத்து நின்ற சிங்கம் நரியை பார்த்து, இந்த மானின் ஒரு காது எங்கே என்றது. அதற்கு நரி, மானுக்கு ஒரு காதில்லை, வேண்டுமானால் மானின் தாயிடம் கேட்டு பாருங்கள் என்றவுடன், அப்படியானால் தாயை அழைத்து வா என்றது. தாய் மான் வந்தபோது சிங்கம், நரி கூறுவது போல உன் மகளுக்கு ஒரு காதில்லையா என்றது. உடனே தாய்மான், உண்மைதான், ஒரு காதில்லை, இருந்திருந்தால் இந்நிலை ஏற்பட்டிருக்காதே என்றது. இன்று அநேகருடைய வாழ்க்கையில் கீழ்ப்படியாமையினால் அநேக வேதனைகள். எனவே தேவனுக்கும் பெரியோரின் சொல்லுக்கும் கீழ்ப்படிவோம். அப்பொழுது நம்மை பாதுகாத்துக் கொண்டு தேவ ஆசீர்வாதங்களை அடைய முடியும்.